அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படிச்சவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க தெரியாதுங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுவாங்க, ஒரே மாதிரி பழகுவாங்க. சுயமரியாதையை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எதையுமே செய்வாங்க. தன் கையில ஒரு பைசா காசு இல்லைனா கூட தங்கிட்ட வந்து கடன் கேட்கிறவங்களுக்கு நாலு பேர்கிட்ட பிச்சை எடுத்தாவது உதவி செய்யக்கூடியவங்க தான் நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கவலைன்னு வச்சுங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. அதுதான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களுடைய சிறந்த குணம்னு சொல்லாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. எல்லாருமே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம போராடிக்கிட்டே இருக்காங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிச்சயமா அந்த குறிக்கோள்ல வெற்றியும் அடைஞ்சிருவாங்க. சொல்ல போனா அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் பலவிதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும். ஆனா உங்களுடைய மனசுல மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. நீங்க இந்த நிமிஷம் தோல்வி அடைஞ்சதா உணர்றீங்க. ஆனா நீங்க தோற்கடிக்கப்பட்டீங்களா இல்ல தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க. வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டமா இல்ல தோத்து போனோமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுங்களா? கண்ணாடி முன்னாடி நின்னு கேள்வி கேட்டு பாருங்க, நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும்.
உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க. அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையிறதுக்காக நீங்க துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க. அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க. உங்களை நீங்க மாத்திக்கணும். அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றுறதுக்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க. நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள், ஒரு சில சொந்த பந்தங்கள் உங்க கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க, உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, விதி மீது பாரத்தை போட்டுட்டு நொந்து போகாம எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறதுக்கு ஒரு எளிய வழி இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்ச நேரம் ஒதுக்கிருங்க. இடைவெளி விட்டு சிந்திச்சு செயல்பட்டா வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. கடிதம் எழுதும் போது இடைவெளி விட்டு எழுதுனா படிக்கிறவங்களுக்கு பிடிக்குங்க. அது மாதிரி தாங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் ஒரு சின்ன இடைவெளியை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. அந்த இடைவெளி தான் உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றிக்கு முதல் படியா இருக்க போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க கல் நெஞ்சக்காரங்க கிடையாதுங்க. அவங்க மனசுக்குள்ளேயே புழுங்கி கொண்டிருக்காங்க. இவங்க அவமானங்களை தூக்கி எறிந்து விடுவாங்க. ஆனா துரோகத்தை இவங்கனால தாங்கிக்கவே முடியாதுங்க. நண்பர்கள் உறவுகளால துரோகத்தை சந்திக்கும் போது இவங்க ரொம்பவும் தோக்கடிக்கப்படுறாங்க. ஆண்களும் பெண்களும் துரோகத்தால் பாதிக்கப்படுறாங்க. ஆனா அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்குவாங்க. விருச்சிகம் ராசியின் பலம் என்னன்னு பாத்தீங்கன்னா தைரியம் தாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திறம்பட முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி காணக்கூடியவங்க தான் நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. ஆனா அந்த தைரியத்தை பயன்படுத்தி அவங்கள நோகடிக்க சிலர் முயற்சிப்பாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு வெற்றியின் மீது பெரிய அக்கறை கிடையாதுங்க. இவங்க ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை அடைய முயற்சிப்பாங்க. இவங்களுக்கு பேராசை சுத்தமா இருக்கவே இருக்காதுங்க. குடும்பத்தின் மீது அதிக பாசம் வச்சிருப்பாங்க. குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கைய கூட அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. ஆனா குடும்பத்தை விட்டு தூரமா இருப்பாங்க. இவங்க அன்புக்கு ஏங்குவாங்க. ஆனா போலியான அன்பை நம்பவே மாட்டாங்கங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க ஜோசியத்தை நம்பவே மாட்டாங்க. ஆனா வாக்குறுதிகளை நம்புவாங்க. இவங்க சித்தர்களோட வழிகாட்டுதல பின்பற்றக்கூடியவங்களா இருக்காங்க.
இவங்க ஒரு சித்தர் அல்லது ஞானியா இருப்பாங்க. இவங்க எல்லா விஷயத்திலும் கஷ்டப்படுவாங்க. ஆனா அடிப்படையிலிருந்து முன்னேறப்படக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. வாழ்க்கையில எல்லா விதமான கதாபாத்திரங்களையும் இவங்க ஏற்று நடிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க விதியினால தோற்கடிக்கப்படுறாங்க. நம்பிக்கை துரோகிகள் மூலம் இவங்க ஏமாற்றப்படுறாங்க. குறிப்பா நிதி சம்பந்தமான விஷயங்கள்ல ஆசை வார்த்தை காட்டுவங்க கிட்ட இருந்து இவங்க ஏமாந்து போறாங்க. அதனால இவங்க மனதளவு ரொம்பவும் நொறுங்கி போயிடுறாங்க. சிலருக்கு ஆண்கள் அல்லது பெண்களை பிடிக்காம போகலாம். இவங்க அதிக துரோகிகளையும் வெறுப்புகளையும் சந்திச்சிருக்காங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க எதற்கும் ஆசைப்படாதவங்களா இருப்பாங்க. அதனால இவங்களோட தகுதி உயர போகுதுங்க. இவங்க எதை நினைச்சாலும் அதை அடைவாங்க. ஆனா யாரையும் நம்பவே கூடாது அப்படிங்கிற குறிக்கோளோட இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அதுல உறுதியா இருப்பாங்க. இதுதான் சரி அப்படின்னு கரெக்டா அந்த முடிவுல இருப்பாங்க. முருகனை அதிகமா வழிபாடு செய்வாங்க. இவங்க நல்ல ஞானத்தை கொடுப்பாருங்க முருகர் நிச்சயமா உங்களுக்கு. மேலும் தேவையற்றவர்களை வெறுக்கிறது தப்பே கிடையாதுங்க. நம்பிக்கை துரோகம் செய்வங்களை நீங்க திரும்பி கூட பார்க்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா முருகர் கடவுள் உங்களை ரொம்பவும் நல்லது செய்வாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவர் நிச்சயமா நல்லது செஞ்சே தீருவார். உங்களுடைய எண்ணம் போல இனி வரக்கூடிய வாழ்க்கையில நிம்மதி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நம்பிக்கையை மட்டும் கைவிட்றாதீங்க. முருகரை தினமும் வணங்குங்க. உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கை அமோகமா அமைய போகுதுங்க. கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க. வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ஆனா மத்தவங்களை எல்லாத்தையும் ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க. எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்வீங்க. கடந்த அஞ்சு வருஷமா மத்தவங்களோட கைப்பாகையே இருந்தது உங்களோட தோல்விக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு. மத்தவங்களுக்காக உங்களுடைய மனநிலைய மாத்திட்டு வாழ்ந்திருக்கீங்க. குடும்பம், அலுவலகம், அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்க நீங்களா வாழல, உங்களுடைய கொள்கையை மாத்திருக்கீங்க. ஆனா உங்களுடைய கௌரவத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உங்களுடைய குடும்பத்துக்கு அவ பேர் வந்துடக்கூடாது, உங்களுடைய குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தாங்க பொறுமையா இருந்தீங்க. நீங்க பொறுமையா இருந்ததுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டாரு. பொறுமையா இருக்கிறவங்களுக்கு கடவுள் நிச்சயமா உதவி செய்வாருங்க. அது நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, நம்ம தோற்கப்பட்டிருந்தாலும் சரி, அதை பத்தி கடவுள் ஒரு துளி கூட பயப்பட மாட்டாரு. ஏன்னா நீங்க நல்லவங்க. அதனால நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை நிப்பாருங்க. சொல்ல போனா அப்பா குடும்பத்துக்காகவும், குழந்தைங்க அப்பாவுக்காகவும், மனைவி கணவனுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணம் செஞ்சிடறாங்க. அவங்களுக்காக தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வாழ்றாங்க. அப்படி வாழும்போது நம்ம வாழ்க்கையில தோத்து போறோமா தோற்கடிக்கப்படுறோமா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாம போகுது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு தெரியுங்களா? ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க பண்ணணும். அப்பதாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க.
நம்ம தோத்து போறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நாம தாங்க. நம்ம எந்த ஒரு முயற்சியும் பண்ணலினா அந்த விஷயத்துல நம்ம தோத்து போயிடுறோம். இதே சமயம் நம்ம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏன் தோத்து போ தோத்து போறோம், அதுக்கு காரணம் யாரு, அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிற பதில நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சாதான் இருள் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வரும். நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கையும் மாறி பிரகாசமா இருக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி, எல்லாம் நன்மைக்கே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நீங்க பல விதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அமோகமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. புதுசா நகைகள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. கவலைப்படாதீங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் நிலைச்சிருக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் நிச்சயமா நிலைச்சிருக்குங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்குங்க. அதுக்குன்னு நீங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எல்லாம் செலவு பண்ண வேண்டாங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கி தரது, ஒரு பென்சில் வாங்கி தரது, ஒரு புக் வாங்கி தரது, ஒரு நோட்டு வாங்கி தரது, இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாம் விலகி உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் பெருகுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். பொறுப்பா இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரங்களே, கடவுள் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. நீங்க வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டாலும் தோத்து போனாலும் கடவுள் உங்களுக்கு துணையாவே இருப்பாருங்க. ஏன்னா நீங்க நல்லவங்க. நீங்க செய்யக்கூடிய நல்லது அனைத்தையுமே கடவுள் பார்த்துட்டு இருக்காருங்க. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய கௌரவம் காப்பாத்தப்பட போகுது. நீங்க ராஜாவா மாற போறீங்க. நீங்க நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. எண்ணங்கள் எல்லாம் வெற்றி அடைய போகுதுங்க. பல பேர் உங்க கண்ணுல இதுவரைக்கும் விரல் விட்டுட்டு ஆட்டிட்டு இருந்திருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல கடவுளோட துணையோட உங்க கண்ணுல விரல் விட்டு ஆட்டிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க கையெல்லாம் உடைக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
அதனால விருச்சிகம் ராசிக்காரங்களே கவலைப்படாதீங்க. தோற்கடிக்கப்பட்டாலும் கடவுள் உங்களை காப்பாத்தும் நேரம் வந்துருச்சுங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, முருகனை சரணடைங்க. முதல்ல சாதாரணமா வணங்க ஆரம்பிங்க, அப்புறமா உருகி உருகி வேண்டுங்க. ஆறு படைக்கு அதிபதியா இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஒரு படையில இருந்து வந்து உங்களை நிச்சயமா காப்பாத்துவாருங்க. உங்க விதிய மாத்துவாரு. நிச்சயமா நல்ல நேரம் துவங்க போகுதுங்க. பல நாள் கனவு நிறைவேற போகுதுங்க. நீங்க தோற்கடிக்கப்பட்டாலும் இப்போது வெற்றி அடைய போறீங்க. வாழ்த்துக்கள். உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. உங்கள் எண்ணம் போல உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்க போகிறது. நன்றி, வணக்கம்.